அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பெயர் போற்றி ஆரம்பிக்கின்றோம். எனது அன்பிற்கினிய மூன் டிவி நேயர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் மிக சிறப்பான முறையிலே குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் ஆய்வு செய்யப்பட்டு தெளிவான விளக்கங்களை தரக்கூடிய ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சிற்காக மரியாதைக்குரிய சென்னை பெரம்பூர் ரஹ்மானியா ஜும்மா பள்ளிவாசல் இமாம் மற்றும் சென்னை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் வி எஸ் அன்வர் பாதுஷா உலவி ஹசரத் அவர்கள் நமக்காக நம்முடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
நோன்பும் ஜக்காத்தும் என்ற தலைப்பின் கீழ் தாங்கள் விளக்கம் தரீங்க. இப்போ ஜக்காத் சம்பந்தமாக ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ ஜக்காத் பெறுவதற்கு தகுதி உடையவர் என்று எண்ணி நம்ம ஒரு ஜக்காத்து கொடுத்துட்டோம். இப்போ அவங்க வந்து ஜக்காத் பெறுவதற்கு தகுதி இல்லாதவங்களாக இருக்கிறாங்க. இப்போ அந்த ஜக்காத்து நிறைவேறுமா சம்பந்தமாக என்ன விளக்கம் தரீங்க?
அதாவது தவறாக கொடுத்து விட்டால் என்ன சட்டம் அப்படிங்கிற மாதிரி, ஜக்காத்து பெறுவதற்கு தகுதியுடையவர் என்று நாம் கொடுத்தோம், ஆனால் பின்னால தெரியுது அவர் தகுதி இல்லாதவர் அப்படின்ட்டு.
கொடுத்து விட்டோம். ம்
இப்போ கூடுமான்னு கேட்குறீங்க. அதாவது இது போன்ற கட்டங்களில் ஜக்காத்து கொடுத்தது நிறைவேறிவிடும். ஆனால் அதே சமயத்தில் ஒருவர் மோமின் முஸ்லீம் நினைச்சு கொடுத்தோம், ஆனால் அவர் முஸ்லீம் அல்ல. இப்போ நமக்கு பின்னால் தெரியுது ஒரு அப்படி இல்லை, அவர் ஈமான்தார் அல்ல அப்படின்னு தெரியுது. இப்போ இந்த ஜக்காத்து நிறைவேறும்னு கேட்டால் நிறைவேறாது. வேறு ஏழ்மை போன்ற காரணங்கள் அந்த அடிப்படையில் நம்ம அவர் தகுதியானவர் நினைச்சோம், அப்புறம் பார்த்தா தகுதி இல்லைன்னு தெரியுது. இப்போ ஜக்காத்து நிறைவேறிவிடும். ஆனால் மோமின் என்று நினைத்தோம், பின்னால்தான் தெரியுது ஒரு மோமின் அல்ல அப்படின்னு சொல்லி அந்த கட்டத்தில் அந்த ஜக்காத்து கணக்கிலேயே வராது, அது நிறைவேறாது.
வராது. சிறப்பான விளக்கம் தனியாக. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த முத்து, பவளம், வைரம் இவைகளுக்கு எப்படி ஜக்காத் கொடுக்குறாங்க?
இவைகளை பொறுத்தவரை முத்து, வைரம், பவளம் போன்றவைகள் மிக விலை மதிப்பு உடையதாக இருந்தாலும் இவைகளுக்குன்று ஜக்காத்து இல்லை. இதை யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னா இந்த கேட்டகரி இவைகளுக்கு வந்து ஜக்காத்து இல்லை.
பிளாட்டினம் பிளாட்டினம் அதில் உள்ளவன்.
ஆமா, தங்கம் வெள்ளி அல்லாத மற்றவைகள் அதுக்கு ஜக்காத்து இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனா அதே சமயத்துல ஒருவருக்கு அதுதான் வியாபாரம் என்று இருந்தார், முத்து தான் வியாபாரம், வைரம் தான் வியாபாரம் அப்படின்னு சொன்னா இப்ப அது வியாபார பொருளாக கணக்கிடப்பட்டு ஜக்காத்து கொடுக்க வேண்டியது வரும்.
வியாபாரம்
ஆனா அவங்க யூஸ் பண்றதுக்காக முத்து வச்சிருக்காங்க, வைரம் வச்சிருக்காங்க, பவழம் வச்சிருக்காங்கன்னு சொன்னா அதற்கு ஜக்காத்து இல்லை.
கிடையாது, வியாபாரமா
ஆனால் அது வியாபார பொருளாக வைத்திருந்தால் அதற்கு உரிய கணக்கு பார்த்து அதனுடைய காஸ்ட் என்னவோ அதற்குரிய ஜக்காத்து கொடுக்க வேண்டும்.
அதுக்கு ஜக்காத். அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தது.
ஜி ஜி
தொடர்ந்து இப்போ ஒரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். சரி, அது விவசாயம் சம்பந்தமாக அதை எப்படி ஜக்காத்து கொடுக்கிறது?
ம் ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க. இன்னைக்கு மக்கள் வந்து ஜக்காத்து கொடுக்கறதே கம்மியா இருக்கு, அதுல இந்த தங்கம், வெள்ளி, பணம், வியாபார பொருள் இதை ஓரளவு தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா விவசாயத்தை பொறுத்தவரை எண்ணற்ற விவசாயிகள் இருக்காங்க, அவங்களுக்கு அதை பத்தி தெரியறதே இல்லை. முதல்ல ஒரு விளக்கமானவர்கள் கூட அதுக்குரிய ஜக்காத்தை கொடுக்குறாங்களா இல்லையான்னு டவுட்டா இருக்கு. இப்ப அசல்லையே தங்கம் வெள்ளி போன்றவைகளையே கொடுக்காதவங்க அதை பத்தி இன்னும் பலகீனமா இருப்பாங்க. அதனால் விவசாயத்திற்குரிய ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். அது என்னவென்று தெரிந்து கொள்வது அவசியமானதுதான்.
தொடர்ந்து பாப்பா, ஒரு நேயர் இருக்காங்க.
ஜி,
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு ஹஸ்ரத்.
வலைக்கும் சலாம். சொல்லுங்கம்மா, யார் எங்க இருந்து பேசுறீங்க?
வேலூர்ல இருந்து சஃபியா பானு பேசுறேங்க ஹஸ்ரத்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
இப்போ வந்து நம்ம கையில ஒரு முப்பது சவரன் நகை இருக்குங்க ஹஸ்ரத்.
ம்
அதுல ஒரு இருபத்தி ரெண்டு சவரனை வந்து அடமானம் வச்சுட்டோம் நம்ம சொந்த தேவைக்காக. அது ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னே வச்சுட்டோம்.
ம் ம்
இப்போ கையில ஒரு எட்டு சவரன் இருக்கிறதுக்கு ஜக்காத் கொடுக்கணுங்களா?
சரி, அதற்கு விளக்கம் தராங்கம்மா.
பொதுவாக அடமானம் வைக்கப்பட்ட பொருளுக்கு ஜக்காத் இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படும். அடமானம் வைக்கப்பட்ட பொருளுக்கு ஜக்காத்து கிடையாது. ஆனா அதே சமயத்துல இப்ப எட்டு பவுன் இருக்குன்னு சொன்னா கணக்கு பார்க்கிற நேரத்துல கணக்குன்னு வரும்போது உங்களுடைய நகை முப்பது பவுன் ஆச்சு. உங்களுடைய நகை எவ்வளவு? முப்பது பவுன். ஆனா முப்பது பவுன் தான் ஜக்காத்து கடமையாகிவிடும். ஆனா அதே சமயத்துல அடமானம் வைக்கப்பட்ட பொருளுக்கு ஜக்காத்து இல்லை. ஜக்காத்தை கடமையாக்குன்ற விஷயத்தில் அது கணக்கில் வரும். ஆனா அதுக்கு ஜக்காத்து இருக்கான்னு கேட்டா ஜக்காத்து இல்லை. இப்ப இவங்க எதுக்கு மட்டும் கொடுத்தா போதும்?
எட்டு பவுன்.
எட்டு பவுனுக்கு ஜக்காத்து கொடுத்தால் போதுமானது.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் அலம் பிஸ்ஸவாப்.
சிறப்பான விளக்கம் தந்தீர்கள். மற்றொரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ
ஹலோ,
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
சொல்லுங்க, யார் எங்க இருந்து பேசுறீங்க?
நான் அலைக்கும் சலாம். நான் கம்பத்துலேருந்து பேசுகிறேன், சீரம்மா பேசுகிறேன்.
உங்களோட டிவி வால்யூம் கம்மி பண்ணிக்காங்கம்மா. ஹலோ, சரி, அடுத்த நேயர் யாருங்க பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, ஆ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, ஆ நாங்கள் கடையிலேருந்து பேசுகிறோம்.
உங்களோட பேர் என்னம்மா?
பெனாசீர்.
சரி, உங்களோட கேள்வியை கேளுங்க.
ஆ குளிப்பு குளிப்பு வந்து தொழுகைக்கு முக்கியம் அல்லது நோம்புக்கு அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். இன்னொன்று வந்து வித்ரு தொழுகை வந்து தொழுவும் போது சாபி முறைப்படி தொழுகிறாங்க, ஹனபி முறைப்படி தொழுகிறாங்க. நம்ம ஜமாத்தோட சேர்த்துக்கும் போது ரெண்டு ரக்காய்க்கு தனியாகவும் ஒரு ரக்காய் தனியாகவும் தொழுகிறாங்க. அப்படி தொழுகலாமா?
சரி, அது
இல்லை, நீங்க சகோதரருடைய கேள்வி தெளிவா விளங்கலையே. முதல்ல என்ன புளிப்புன்னு கேட்டீங்களே, என்ன விஷயம்?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இந்த நோம்புல வந்து சொல்ல சிலர் சொல்றாங்க தொழுகைக்கு வந்து குளிப்பு கடமை, நோம்பு கிடையாதுன்னாங்க. அதான்.
ஓஹோ, சரி சரி.
சரி சரி, அதற்கு விளக்கம் தராங்க.
ஒரு நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டால் சகோதரி சொல்வது, இப்போ குளிப்பு கடமையான நிலையில் தொழுக முடியுமான்னு கேட்டால் தொழுக முடியாது.
தொழுக முடியாது,
ஆனால் நோன்பு வைக்க முடியுமான்னு கேட்டால் நோன்பு வைக்க முடியும்.
முடியும்,
அது அதைத்தான் சொல்லியிருப்பாங்க.
அது சம்பந்தமா தான் கேட்டாங்க.
இப்போ உதாரணத்திற்கு இப்போ கணவன் மனைவி அனுமதிக்கப்பட்டவர்கள், அவங்க தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாங்க, குளிப்பு கடமையாயிருச்சு, குளிக்கணும்னு நினைச்சாங்க, தூங்கிட்டாங்க, எந்திரிச்சு பார்த்தா சகருடைய நேரம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம குளிச்சுட்டு சகர் பண்ணணும்னு சொன்னால் சகர் பண்ணுறதுக்கு டைம் இல்லைங்கிற ஒரு நிர்பந்தம் வருது. இப்போ என்ன பண்ணலாம்? சகர் செய்யலாமா? சகர் செய்யலாம், சகர் செய்யலாம். சகர் செஞ்சுட்டு சகர் அப்போ சகர் செய்யலாம்னா நோன்பு வைக்கலாம்னு அர்த்தம். சகர் செஞ்சு முடிச்சுறாங்க, அவங்க நோம்பாளியாக ஆகிவிடுகிறார்கள்.
சுபு தொழுவ முடியுமா? உதாரணத்திற்கு இன்னும் குளிக்கல, சுபு தொழுவ முடியுமா? சுபு தொழுவ முடியாது.
முடியாது,
சுபு தொழுகணும் அப்படின்னு சொன்னா குளித்து தான் ஆக வேண்டும். ஆனால் இப்ப ஜனாபத்துடைய நிலையிலேயே நோன்பு நிறைவேறுமா என்று கேட்டால் நோன்பு நிறைவேறும். ஆனா அதற்காக யாரும் எந்த ஆணும் சரி எந்த பெண்ணும் சரி இப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தயவு செய்து நினைச்சிடக்கூடாது. அதாவது இது ஒரு நிர்பந்தமான கட்டத்திற்கு அனுமதிக்கப்பட்டதே தவிர அதற்காக ஜனாபத்துடைய நிலையில தொழுகத்தான் கூடாது, நோன்பு வச்சுக்கலாம் அப்படியே இருக்கலாம்னு சொன்னா இப்ப சுபுடைய தொழுகை என்ன? இந்த நிலையில நம்ம நோன்பாளியாக இருக்கின்ற நாம் அதை அப்படி கண்டினியூ பண்ணுவது என்பது முறையானது அல்ல. மாறாக எவ்வளவு விரைவாக நாம் குளித்து தூய்மை அடைகின்றோமோ அவ்வளவு விரைவாக குளித்து விட வேண்டும். சிறப்பு என்பது இன்னும் சகருடைய நேரத்துக்கு முன்னாலேயே அப்படி ஒரு தேவை ஏற்பட்டு விட்டார், சகருடைய நேரத்துக்கு முன்பாகவே குளித்து விட்டு சகர் செய்வதுதான் சிறப்பும் கூட.
ஏற்றமானது,
ஆனால் அதே சமயத்துல இப்போ ஒருத்தர் லேட்டா எந்திரிச்சுட்டாங்க, சட்டம் என்ன, லேட்டா எந்திரிச்சாச்சு, இனிமே குளிச்சா சாப்பிட முடியாதுங்கிற நிர்பந்தம். இப்பொழுது இல்லை, சகர் செய்யலாம், இன்னும் தொழுகத்தான் முடியாது. இந்த நிலையில ஒருத்தர் நோன்பு ஆரம்பிக்கிறதுல வந்து பிரச்சனை இல்லை, அது சரியான விஷயம்தான்.
தப்பில்லை. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. இந்த வித்திர தொழுகை சம்பந்தமாக கேட்டாங்க.
அவங்களுடைய கேள்வி அதுல ஒரு தெளிவு இல்லை. வித்திரு தொழுகை வந்து இரண்டு ரக்காத்து பிளஸ் ஒன் டூ பிளஸ் ஒன்னா ஷாஃபியாக்கள் தொழுவாங்க, இரண்டு இரண்டு பிளஸ் ஒன்னா ஷாஃபியாக்கள் தொழுவாங்க.
ஒன்று
இப்ப நம்ம ஹனஃபியாக்களை பொறுத்தளவுல மூணு ரக்காத்தை சேர்த்து தொழுவோம். ஹனஃபியாக்களும் பின்பற்றி தொழுகிறார்கள் என்று கேட்டால் அப்ப ஷாஃபி மதவுடைய இமாமாக இருக்கும் பட்சத்தில் அவங்க என்ன பண்ணலாம், அந்த மூன்று ரக்காத்தையும் சேர்த்து தொழ வைப்பது ஏற்றமானது. ஏன்னு சொன்னா ரெண்டு பிளஸ் ஒன்னா தான் தொழுகணும் அப்படிங்கிற நிர்பந்தம் அவர்களுக்கு இல்லை. இரண்டு ஒன்றாகவும் தொழுகலாம், மூன்றாகவும் சேர்த்து தொழுகலாம்.
தொழுகலாம்.
சிறந்தது இரண்டு பிளஸ் ஒன்றாக தொழுவது என்பது. ஆனா எண்ணற்ற ஹனஃபியாக்களும் தம்மை பின்பற்றுகின்றார்கள், அவங்களும் சேர்ந்து தொழுகிறதுக்கு வசதியா இருக்கட்டும் அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில இது மாதிரி கட்டத்துல பிரிக்காமல் சேர்த்து தொழ வைப்பது ஏற்றமானது.
சரி,
ஒருவேளை அவங்க அதைத்தான் கேட்டிருக்கணும் நம்ம நினைச்சு சொல்றோம்.
ம் சரி, சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்றொரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். சொல்லுங்க, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேங்க.
உங்களோட பேர் என்னம்மா?
என் பேர் ரேனா.
சரி, உங்களோட கேள்வி கேளுங்க.
ஹஜ்ரத், நம்மளுடைய இஸ்லாத்துல வந்து நான் எப்பவுமே நோய் நமக்கு ஏதாவது வந்துருமோ, சக்கராத்துடைய வேதனையை நினைச்சு பயப்படுறது, கபருடைய வேதனையை நினைச்சு பயப்படுறது, இந்த மாதிரியான ரொம்ப ஒரு இக்கட்டான கஷ்டமான சூழ்நிலையே என் மனசுல ஓடிட்டே இருக்குங்க.
ம்
அதுக்கு ஏதாவது விளக்க சட்டத்துல நம்ம இஸ்லா அரசூல அந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா, பயப்படணும், நம்ம ஏன் பயப்படுறோம், அந்த மாதிரி எனக்கு விளக்கங்கள் வேணுங்க.
சரி,
ஹஜ்ரத் விளக்கம் தராங்க.
சகோதரருடைய கேள்வி சப்ஜெக்டோடு தொடர்பு இல்லாதது தான். இருந்தாலும் ஏதோ அவங்க ஒரு பரேஷானில் இருக்கிறாங்க, அவங்க அந்த கேள்வியை கேட்குறாங்கிறக்கான அவர்களுக்கு பதில் சொல்வது கடமை என்ற அடிப்படையில் சொல்ல வரேன். அதாவது ஒரு மூமின் சக்கராத்தை நினைக்கணும், மௌத்தை நினைக்கணும், கபருடைய வாழ்க்கையை நினைக்கணும், மறுமையை நினைக்கணும். மறுமையில ஒருவேளை அல்லாஹ் நம்மளை மன்னிக்கலைன்னா என்ன பண்றது அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்க வேண்டும், கவலைப்பட வேண்டும், பயப்பட வேண்டும், அழ வேண்டும், இதுல சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயத்தில் முழுக்க முழுக்க பயத்திலேயே காலத்தை ஓட்டுவது அப்படிங்கிறதும் சரியானதல்ல. அப்படின்னு சொன்னா நம்ம ரப்பை யாரா மட்டும் பாக்குறோம்? அல்லாஹ்வை தண்டிக்கிறவனா மட்டுமே பாக்குறோம்னு அர்த்தம். ரப்பு தண்டிப்பவனும் கூட, ஆனால் அதே சமயத்தில் மன்னிப்பவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் தண்டிக்கிறான், தப்பு செஞ்சா அல்லாஹ் தண்டிக்கிறான், அது வேறு விஷயம். ஆனா அல்லாஹ்வுக்கு இன்னொரு சிஃபத்து இருக்கு, மன்னிப்பவன் என்ற சிஃபத்தும் இருக்கிறது.
இருக்கிற
அப்ப இந்த ரெண்டையும் மூமின்களை பொறுத்தவரை ஏதாவது ஒன்னை மட்டும் இது பண்ணக்கூடாது. ஒண்ணு இப்ப சகோதரி சொல்றது எப்படி ஒரே பயம், அப்படி ஆயிட்டா என்ன பண்றது, இப்படி ஆயிட்டா என்ன பண்றது, அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ, கபரு நெருக்கிருமோ, இப்படி இதே பயத்துல இருக்குது. இப்படியே பயத்துல போனாலும் என்ன ஆகும், ஒரு வகையான ஒரு பாதிக்கப்படுவாங்க. அல்லது ஓவர் ஓவர் கான்பிடன்ஸ், அபார நம்பிக்கை. என்னது, அல்லாஹ் என்னை மன்னிச்சிரும், எனக்கு ஒண்ணுமே நடக்காது, அல்லாஹ் மகஃபிரத் ரொம்ப கருணையாளன், அவன் நம்மளை மன்னிக்கிறதுல அவனுக்கு என்ன கஷ்டம் இருக்கு, எல்லாம் எனக்கு சக்கராத்திரியை நசீபாக்கிறோம், கபர்ல மன்னிச்சிரும், மறுமையில மன்னிச்சிரும், எனக்கு சொர்க்கத்தை கொடுத்துரும். இது ஓவர் கான்பிடன்ஸ். இப்படியும் இருக்க கூடாது.
கூட
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், அல் முஃமினு பைனல் ஹௌஃபி வர் ரஜா. ஒரு உண்மையான மூமின் அவனுடைய உள்ளத்துல அச்சமும் இருக்கும், ரப்பு தண்டித்து விட்டால் என்ன செய்வது என்ற பயமும் இருக்கும், வர் ரஜா ரப்புடைய அந்த நன்மையின் மீதும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் மீதும் கருணையின் மீதும் ஆதரவும் இருக்கும். இந்த ரெண்டும் இருக்கணும். ஒரு கட்டத்துல இப்படி நினைக்கவும் செய்யணும், பயப்படவும் செய்யணும். என்னை தண்டிச்சுட்டா என்ன பண்றது, என்னுடைய கபடி வாழ்க்கை கஷ்டமாயிட்டா என்ன பண்றது. அதே சமயத்துல கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன செய்யணும், அடுத்ததுல அல்லாஹ் என்னை மன்னிப்பான். ஏன் ரப்புக்கு ரெண்டு சிபத்து இருக்கா இல்லையா? அப்ப அல்லாஹ்வை நம்ம மன்னிப்பவனாக பார்ப்பது இல்லையா? அல்லாஹ்வை யாராவும் பார்க்க வேண்டும், மன்னிப்பவனாகவும் பார்க்க வேண்டும்.
மன்னிப்பாளனும் பார்க்கணும்.
கண்டிப்பாக அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். இந்த ரெண்டுமே வரணும். அதற்கு உமர் ரலியல்லாஹு என்று நினைக்கிறேன், அல்லது பேர்ல டவுட் இருக்கலாம். அவங்க சொல்லுவாங்க, அதாவது இந்த ரெண்டு நம்பிக்கையும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக சொல்வார்கள். நாளைக்கு மறுமையில எல்லோரும் சொர்க்கத்துக்கு போங்க ஒரு நபரை தவிர்த்து என்று சொல்லப்பட்டால், எல்லோரும் சொர்க்கத்துக்கு போங்க ஒரு நபரை தவிர்த்து, அப்ப ஒருத்தர் மட்டும் எங்க போகணும்?
நரகத்தை
நரகத்துக்கு போகணும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப சொல்லுவாங்க, நான் பயப்படுவேன், அந்த ஒரு நபர் நானாக இருப்பேனோ என்று அஞ்சுவேன். சரி, இதுக்கு நேர் உல்டா, எல்லாரும் நரகத்துக்கு போங்க ஒரு நபரை தவிர்த்து என்று சொல்லப்பட்டால், இப்ப சொர்க்கத்துக்கு போறது யார் மட்டும்தான்? ஒரே ஒரு ஆள் தான். அந்த ஒரு நபர் நானாக இருப்பேனே என்று ஆதரவு வைப்பேன். அப்ப ஹஸரத் உமர் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்ற ஒரு மோமின் அவனுடைய உள்ளத்தில் அச்சமும் இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய கருணை அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் மீது ஆதரவும் இருக்க வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால்தான் ஒரு தன்னிறைவு பெற்று ஒரு முழுமையான மோமினாக இருக்க முடியும். அந்த கட்டத்தை நான் இருக்கேன் அப்படிங்கறத என்ன செய்யறாங்க, நமக்கு இஷாரா செய்யறாங்க.
சுட்டி
அப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது. நீங்க இந்த ரெண்டையும் சேர்த்து கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த அதிர்ச்சி போய்விடும். பயம் இருக்கணும், அதுக்கான பயம் இல்லாத வாழ்க்கை இல்லை, பயமும் இருக்கணும், அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் மீது நம்பிக்கையும் இருக்க வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.
சிறப்பான விளக்கம் தந்தீர்கள். ஒரு சிறிய இடைவெளிக்கு தொடர்ந்து பார்ப்போம்.
ஜி ஜி.
அன்பான நேயர்களே, ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சியில சந்திப்போம். காத்திருங்கள்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சி தொடர்கிறது. அது இந்த விவசாயம் சம்பந்தமாக ஜக்காத் ஒரு நேர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். சொல்லுங்க, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
நான் நான் பூக்கொல்லை தாராநல்லூர்லேருந்து ஜாயிதா பேசுகிறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
மூணு மாதத்து குழந்தைய நான் கையில் வச்சுருக்கேன்.
சரி.
நல்லா நோம்பெல்லாம் வைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ம்
பால் இது யூரின் பிள்ளை யூரின் பேஞ்சிடறா, அப்போல்லாம் நம்ம தொழுவலாமா ஹஜ்ரத்? அதனால ஒன்றும் இல்லையா?
சரி,
எத்தனை மாதம் குழந்தை?
துணியெல்லாம் மாற்றிட்டு குளிச்சுட்டு தான் தொழுவணுமா?
மூணு மாசத்துக்கு.
ம் சரி சார்.
சரி, ஹசரத் வழக்கம் தராங்க.
அதாவது பொதுவாக இப்போ சகோதரியுடைய கேள்வி, கை குழந்தை இருக்கிறதுனால நோன்பு வைக்க முடியலை. ஒன்று, நீங்கள் இந்த நோன்பை கலா பண்ணணும், நோன்பை கலா பண்ணணும்.
கல்லா பண்ணும்
இப்போ வைக்கிற விடுவதற்கு அனுமதி இருந்தாலும் பிறிதொரு நாளில் நார்மலுக்கு வந்ததுக்கு பின்னால் கலா பண்ண வேண்டும், ஒரு விஷயம். இப்போ குழந்தையுடைய யூரின் பட்டுருச்சு அப்படின்னு சொன்னாலும் அதையும் சுத்தப்படுத்திட்டு தான் தரணும். ஆனால் அதுக்காக குளிக்கணுங்கிற அவசியம் இல்லை. யூரின் எந்த இடத்துல படுதோ, இப்போ மேலில் பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்தை கழுவ வேண்டும். ட்ரெஸ்ஸில் தெரிச்சிருச்சு பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த ட்ரெஸ்ஸை அலசணும், கழுவணும். அல்லது தொழுகைக்குன்னு நம்ம அந்த ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு வேற ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் தாராளமாக தொழுகலாம்.
பிரச்சனை இல்லை.
இதையெல்லாம் காரணமாக வச்சு தொழுகையை இன்னைக்கு நிறைய பெண்கள் விடக்கூடிய ஒரு நிர்பந்தம் வருகிறது. அதிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக தொழுகத்தான் வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் அலம் பிஸ்ஸவாப்.
சிறப்பான வழக்கம் சார். தொடர்ந்து பார்ப்போம். நேர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். சொல்லுங்க, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
ராஜான் ஜாஃபர்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
நோன்பு நோக்கக்கூடாத நாட்கள் எவை? அடுத்து நோன்பு சுன்னத்துக்கள் என்ன? இந்த ஆறு நோம்புன்னு சொல்றாங்கல்ல, அதனுடைய நன்மைகள் என்ன? விளக்கம் சொல்லுங்களேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டீங்க?
நோன்பு நோற்க கூடாத நாட்கள்.
நோன்பு நோக்கக்கூடாத நாட்கள்.
அதற்கு விளக்கம் தராங்க.
ம் ம் சரி சரி சரி. அதாவது நோன்பு நோற்கக்கூடாத நாட்கள் என்பது ஐந்து நாள் மிக முக்கியமான நாட்கள். ஒன்று, இரண்டு பெருநாள். இரண்டாவது ஹஜ்ஜு பெருநாளைக்கு பின்பு உண்டான மூன்று நாட்கள், ஐயாமுத்த ஷரீக்குடைய நாள்னு சொல்லுவாங்க. இந்த ஐந்து நாட்களும் நோன்பு வைக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் அது ஈது, ரெண்டு பெருநாள் ஈது நமக்கு தெரியும். அந்த ஹஜ்ஜு பெருநாளைக்கு பின்னால் ஒரு மூன்று நாள் குர்பானி கொடுக்கப்படுகின்ற நாள் என்பதனால் அது உண்டு மகிழ வேண்டிய நாள் நாளாக அல்லாஹ் ஏற்படுத்தி தந்து தந்திருப்பதால் அந்த நாளில் நோன்பு வைக்கக்கூடாது என்பது விஷயம். நோன்புடைய சுன்னத்துகள் என்பது எப்படி உண்ணாமல் பருகாமல் நம்ம இருக்கிறோம், இதோட நம்ம முடிச்சுக்கிறோமோ, இதற்கு அப்பாலும் ஒவ்வொரு உடல் உறுப்புகளையும் நோன்பு இருக்க வைத்து, அதான் நோன்புடைய பேணுதலோடு, இரையச்சத்தோடு பேணுதலோடு சின்னஞ்சிறிய தவறுகளை விட்டு முழுமையாக விலகி நடப்பது, பொய் புறம் பேசுறது அல்லது நோன்புடைய கண்ணியத்திற்கு குறைவை ஏற்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களை விட்டும் விலகி இருப்பதற்கு அதனுடைய சுன்னத்துகள்னு சொல்லுவாங்க.
நோன்பினோட சுன்னத்து.
சஹரை உரிய லாஸ்ட் நேரத்தில் செய்யறது, இஃப்தாரை விரைவாக செய்வது, இவைகளெல்லாம் அதனுடைய சுன்னத்துகளாக பார்க்கப்படும் ஒரு விஷயம். ஆறு நோன்பு அப்படிங்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மன்சாம ரமலான் சும்ம அத்பாஹு சித்தம் மின் ஷவ்வால் கான கமன் சாமத் தஹர். ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒருவர் ரமலான நோன்பு வைத்து ரமலான் முடிந்ததற்கு பின்பு ஈது பெருநாளைக்கு பின்னால ஆறு நாட்களை தொடர்ந்து நோன்பு வைத்தால் அவர் ஆண்டு முழுவதும் நோன்பு வைத்தவரை போன்று கருதப்படுவார் அப்படிங்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல். ஆதலால் ரமலானுக்கு பின்பு வரக்கூடிய பெருநாளுக்கு முடிந்தவுடன் வரக்கூடிய ஆறு நாட்கள் நோன்பு வைப்பது மிக முக்கியமான சுன்னத்தான நோன்புகளில் ஒன்று. அது வைப்பது மிக சிறப்பிற்குரியது. சராசரி அப்படி சொல்றதுக்கு காரணம், ரமலான்ல ஒரு முப்பது நாள், அது ஒரு ஆறு முப்பத்தி ஆறு, ஒன்றுக்கு குறைந்தபட்சம் பத்து, முன்னூத்தி அறுபது. அப்போ அற ஒன் முன்னூத்தி அறுபதா இருக்கும். இல்லைன்னா ரமலான் இருபத்தி ஒன்பது வந்துச்சுன்னா முன்னூத்தி ஐம்பதா இருக்கும். அரபி கணக்கின் ஹிஜ்ரத்துடைய சந்திர ஆண்டின் கணக்கின் பிரகாரம் ஒரு வருடத்தினுடைய மொத்த நாளே முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து நாட்கள் தான் ஏறக்குறைய இருக்கும். அப்படி பார்த்தா ஒன்றுக்கு பத்து என்ற விகிதாச்சாரத்தில் பார்க்கின்ற நேரத்தில் ஆண்டு முழுவதும் நோன்பு வைத்ததற்கு நிகரான சவாபு கிடைக்கிறது. எனவே அந்த நோன்பை சல்லதாசன் நமக்கு வலியுறுத்தி கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.
சிறப்பான விளக்கம் தான் நிகழ்ச்சி. மற்றொரு நேயர் இருக்காங்க, யார் பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொல்லுங்க, யார் எங்க இருந்து பேசுறீங்க?
திண்டுக்கல்ல இருந்து திண்டுக்கல்ல இருந்து எம் அப்பாஸ் அலி.
சரி, உங்களோட கேள்வி என்ன?
ஃபித்ரா பணம் ரத்த சொந்தங்களுக்கு கொடுக்கலாமா? ஒரு கேள்வி.
ம்
இன்னொரு கேள்வி, மாதவிடாய் நிலையில சகர் அடைந்த பெண்கள் மாதவிடாய் உதிரப்போக்கு நின்றுவிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில சகர் செய்யலாமா? நோன்பு நியத்து வைக்கலாமா?
சரி, ஹசரத் விளக்கம் தராங்க.
சரி, இப்போ சகோதரருடைய ரெண்டு கேள்வி. சதக்கத்துல் ஃபித்ர இரத்த பந்துகளுக்கு கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் நாம் நமது பெற்றோர், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பெற்றோர் பெற்றோர்களுக்கோ பிள்ளைகளுக்கோ கணவன் மனைவிக்கு நமக்குள்ள மாற்றிக்கிற முடியாது. இவைகளை தவிர்த்து சகோதர சகோதரிகள், நம்முடன் பிறந்த சகோதர சகோதரிகள், தாய் தந்தையுடன் பிறந்த சகோதர சகோதரிகள், இவர்கள் மிக நெருக்கமான உறவுக்காரர்கள். இவங்களுடைய பிள்ளைங்க அதுக்கு அடுத்த கட்ட உறவுக்காரர்கள், இவர்களெல்லாம் தாராளமாக இவர்களுக்கு கொடுப்பது கூடும். இவர்கள் அதை பெறுகின்ற தகுதியுடையவராக இருந்தால், அந்த நிபந்தனை மிக முக்கியமானது. அதை பெறுகின்ற தகுதியுடையவர்களாக இருந்தால் இவர்களுக்கு கொடுப்பது தாராளமாக கூடும். ஒரு விஷயம். இப்போ இன்னொன்று சொன்னாங்க, பெண்கள் மாதவிடாயிலிருந்து தூய்மை அடைந்து விடுகிறார்கள் சகருடைய நேரத்தில். இப்போ அவங்க நோன்பு வைக்கலாமா? இன்னும் குளிக்கலை, அதுதான் அதுக்கு அர்த்தம் உங்களுடைய கேள்விக்கு. நோன்பு வைக்கலாமான்னு கேட்டா, அவர்கள் அந்த உதிரப்போக்கு முழுமையாக நின்று விட்டால், உதிரப்போக்கு முழுமையாக நின்று விட்டால் அவங்க ஒருவேளை குளிக்கலை அப்படின்னு சொன்னாலும் சகர் செஞ்சுட்டு அவங்க என்ன செஞ்சுக்கலாம், அப்புறம் குளித்து கொள்ள முடியும்.
நின்று விட்டார்,
சகர் செஞ்சுட்டு குளித்து கொள்ள முடியும்.
குளித்து கொள்ள முடியும்.
ஆனா உதிரப்போக்கு நின்று விட வேண்டும். அதுலேயே டவுட் இருக்கு, அதுவே இதாகலைன்னு சொன்னா அதுக்கு பேரு நோன்பு இல்லையில. அதாவது உதிரப்போக்கு நின்றுச்சு, குளிக்க முடியாது, குளிக்கிறதுக்கு உண்டான டைம் இல்லை, இப்ப குளிக்கிறது கடமையாச்சு. இப்படியே சகர் செஞ்சுட்டு அப்புறமா குளிச்சுக்கிறாமான்னு கேட்டா ஓகே முடியும். இப்ப இவங்களுக்கு வந்து டவுட்டா இருக்கு அப்படின்னு சொன்னா அதை வந்து நம்ம இது பண்ண முடியாது.
அதுக்கு அடுத்து அப்படி ஏற்பட்டால் அப்ப நோன்பு நியத்தும் வச்சுக்கிறாங்க, நோன்பை முறிச்சுங்கிறாங்கிறது அது சரியான விஷயம் அல்ல. அல்லாஹ் அலம்.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த விவசாயம் சம்பந்தமா ஜக்காத்து
விவசாயத்தை பொறுத்தவரை இன்னைக்கு அதான் சொன்ன மக்கள் ரொம்ப அதுல பலகீனமா இருக்கிறாங்க, தெரியாம இருக்கிறாங்க. விவசாயத்திற்கு ஜக்காத்து கொடுக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு முறை அறுவடை செய்கின்ற பொழுதும் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு முறை அறுவடை செய்கின்ற பொழுதும் கொடுக்க வேண்டும்.
கொடுக்கணும்
அதுக்கு மினிமம் அளவு இருக்கான்னு கேட்டா மினிமம் அளவு இல்லை. ஹனஃபி மதபில், ஷாஃபி மதபில் சொல்லுவாங்க அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கிலோ அளவுக்கு அறுவடை செய்யப்பட்டால் அவைகள் ஒவ்வொன்றுக்கும் ஜக்காத்து கொடுத்துடணும். எத்தனை தடவை மகசூல் செய்தாலும் ஒரு விவசாயத்துல ஒரு நிலத்துல மூணு தடவை நெல் அறுவடை செய்யறோம். இப்போ இப்போலாம் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை இருக்கிறாங்க, நாலு மாசத்துக்கு ஒரு தடவை இது பண்றாங்க. இப்ப இந்த ஒவ்வொரு தடவையும் அதற்குரிய ஜக்காத்தை என்ன செய்யணும், கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
ரெண்டாவது, வந்த உடனே அப்பதான் அறுவடை பண்ணிருக்கோம், அப்பவே கடமையாகிவிடும். நம்ம காசு பணத்துல ஒரு வருஷம் ஆகணும் கடமையாக இருக்கு. இங்க அந்த நிபந்தனையெல்லாம் இல்லை.
இல்லை
அதே போன்று இப்ப அவர் வந்து ஹனஃபி மதத்துல வந்து பருவ வயது அடைஞ்சிருக்கணும், அப்பதான் மற்றதுல கடமை. விவசாயத்துல பருவ வயது அடைஞ்சிருக்க வேண்டிய நிபந்தனை இல்லை.
இல்லை
சுதந்திரமானவரா இருக்கணும்னு சொல்லுவோம், அடிமையாக இருந்தாலும் கூடும், ஜக்காத்து கொடுத்து ஆகணும் விவசாயத்துக்கு. சொந்த நிலத்துக்காரர் தான் ஜக்காத்து கொடுக்கணுங்கிறது இல்லை. ஒருத்தர் வாடகை நிலைக்கு குத்தகை நிலை வாடகைக்கோ அல்லது குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்கிறார், இவரும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இது விவசாயத்திற்காக கண்டிப்பாக ஜக்காத்து கொடுக்கப்பட வேண்டும். எவ்வளவு அப்படிங்கிறதுல, அதாவது மழை நீரை கொண்டோ எந்த விதமான சிரமமும் இல்லாமல் ஆற்று பாசனத்தை கொண்டு நாம் விவசாயம் செய்பவர்களாக இருந்தால் பத்தில் ஒன்று கொடுக்க வேண்டும். இல்ல கஷ்டப்பட்டு நம்ம கிணறு வெட்டி மோட்டர் வச்சு செலவு பண்ணி தான் நம்ம தண்ணீர் பாய்ச்சி நம்ம விவசாயம் பண்றோம்னு சொன்னா இருபதில் ஒன்று கொடுத்தால் போதுமானது.
போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ்.
அதாவது ஐந்து சதவீதம் என்பது பொருள்.
ஐந்து சதவீதம். அல்ஹம்துலில்லாஹ். சிறப்பான விளக்கம் தந்தீங்க.
ஜி
நோன்பு சம்பந்தமா ஜக்காத்து சம்பந்தமா நேயர்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஜி ஜி
இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வுல சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
அன்பான நேயர்களே, ஹசரத் அவர்கள் நம்முடைய கேள்விகளுக்கு மிக சிறப்பான முறையிலே ஜக்காத்து சம்பந்தமாக தெளிவான சட்ட விளக்கங்கள் நமக்கு தெளிவுபடுத்தி தந்திருக்கின்றார்கள். அந்த விளக்கங்களை சரியாக புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே முழுமையாக அந்த ஜக்காத்தை நிறைவேற்றி வல்லோன் அல்லாஹினுடையத்திலே இரையச்சம் உள்ளவர்களாக வாழ வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக என்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்விலே தங்களை சந்திக்கின்றவரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.